உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய இந்த ஜும்மா பயானானது எம்மிடத்தில் இல்லாத பயம் பற்றிய ஒரு தெளிவூட்டலுக்கான ஒரு ஜும்மா பதிவாக அமைகின்றது. ஆகவே தொடர்ந்தும் எம்மோடு இணைந்து இந்த பயானை செவியுறுங்கள். வசலாம்.
யார்களே, இன்றைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான பயத்தோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு வகையான பயம் இருக்கின்றது. சிலருக்கு பொருளாதார பயம், சிலருக்கு ஆட்சி பைத்திருமண்ட பயம், சிலருக்கு வருமான பிரச்சினை அது ஒரு பயம், சிலருக்கு வீட்டில் பெண் மக்கள் இருக்கிறாங்களே, பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்களே அதுடைய பயம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல பயம். இப்படி உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையில இருக்கிறார்களுக்கு ஒவ்வொரு வகையான பயத்தோடு இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா உண்மையிலேயே இந்த காலத்தில் பயப்பட வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? தன்னுடைய ஈமான பற்றி பயப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை விடயத்தில் எந்த அளவுக்கு நான் இருக்கிறேன், என்னிடத்தில் எவ்வளவு ஈமான் இருக்கின்றது, எவ்வளவு அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இருக்கின்றது, நான் மௌத்துடைய நேரத்தில் கலிமாவோட மௌத்தாகுவேனா, இந்த பயம்ங்கிறது இன்றைக்கு பெரும்பாலானாக்கள்கிட்ட இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பயத்தை நான் எப்ப இந்த உள்ளத்தில் எடுத்திருக்கிறேன், என்ன ஈமான்ல எவ்வளவு பயம் இருக்கு? காலையில் எழுமினா என்ன தொழில இன்றைக்கு லாபம் கிடைக்குமா, நஷ்டம் கிடைக்குமா, அல்லது என்ன வருமானத்தில் எப்படி ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு, இதெல்லாம் நாங்க பயந்து பயந்து அதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த காலத்தை பொறுத்தவரையில மிகவும் பயப்பட வேண்டிய ஒரு விடயம்தான் ஈமானை பத்தி நாங்க பயப்படுறோம், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை பத்தி நாங்க பயப்படுறோம். ஏனென்றால் சஹாபாக்களுடைய காலம் சிறந்த நூற்றாண்டென்று ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்தார்கள். ஹைருல் குரூனி கர்னி, சிறந்த நூற்றாண்டெண்டா என்னுடைய நூற்றாண்டென்று வர்ணிக்கப்பட்ட ஹிஜ்ரி 1400 வருடத்துக்கு முன்னால வாழ்ந்த அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா அவங்களிடத்துல இருந்த ஒரே ஒரு பயம் மட்டும்தான். என்ன பயம்? ஈமானுடைய பயம். எந்த அளவுக்கு கண்டா அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர் தாபிஈங்கள்ல கிபாரு தாபிஈன், பல சஹாபாக்களை இவர் சந்தித்திருக்கிறார். பல சஹாபாக்களை சந்தித்த ஒரு மனிதர் தான் அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மனிதர் கூறுகின்றார், நான் சஹாபாக்கள்ல லகது அத்ரக்து சலாதீன சஹாபியன், கிட்டத்தட்ட 30 சஹாபாக்களை நான் சந்தித்திருக்கிறேன். எத்தனை சஹாபாக்கள்? 30 சஹாபாக்களை நான் சந்தித்திருக்கிறேன். எல்லா சஹாபாக்களும் எப்படி பயந்தாங்க தெரியுமா? நான் ஒரு முனாபிக்கா, நான் ஒரு முனாபிக்கா ஆயிட்டேனா, என்ன வாழ்க்கையில நீ பாக்கிருக்கா, நான் ஒரு முனாபிக்கா என்றுதான் எல்லா சஹாபாக்களும் பயந்தார்கள் என்று அப்துல்லா இப்னு முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நபி அவர்களை கண்ணால கண்டவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்ல சிலர்களை பார்த்து சொர்க்கவாசி என்று நன்மாராயம் கூறப்பட்ட அந்த சஹாபாக்கள் இந்த அளவு கண்டா புகாரில் வரக்கூடிய ரிவாயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க எங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், எங்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உஹது மலை அளவு தங்கத்தை, கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் உஹது மலை அளவு தங்கத்தை நீங்க சதக்கா கொடுத்தாலும், சஹாபாக்கள் அல்லாம வேற யாராவது உஹது மலை அளவு தங்கத்தை சதக்கா கொடுத்தாலும், ஆனா ஒரு சஹாபி தன்னோட உள்ளங்கையால அள்ளி கொடுத்த அந்த கோதுமைக்கு நிகராக மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய அந்த சதக்காவுடைய பெருமதியை விளங்கப்படுத்தினாங்க. இன்னைக்கு நாங்க உஹது மலையளவுக்கு தங்கத்தை கொடுத்தாலும், ஆனா அந்த ஒரு சஹாபி ஒரு உள்ளங்கையால கொடுத்த அந்த கோதுமைக்கு சமனாக மாட்டாது. அவ்வளவுக்கு பெருமதியான சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? தன்னுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு பயத்தை தான் உள்ளத்தில் எடுத்தாங்க. என்ன பயம் தெரியுமா? நான் ஒரு நிஃபாக்கில் இருக்கேனா, என்ன ஈமான் குறைஞ்சிட்டா, என்ன அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில பலகீனம் உண்டாயிட்டா, இந்த பயத்தில தான் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தாங்க. அதனால நானும் நீங்களும் யோசிக்கணும், நாம இருக்கக்கூடிய காலம் இருக்க ரொம்ப பயங்கரமான ஒரு காலம், கடும் ஃபித்னா நிரம்பிய ஒரு காலம்.
இதுக்கு புறவு வரக்கூடிய காலமும் அதை விட கடினமான பயங்கரமான ஃபித்னா நிரம்பிய காலமாகத்தான் இருக்கு. அதனால் இந்த காலத்தை பொறுத்தவரையில நாங்க ஒவ்வொருத்தரும் பயப்பட வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? என்ற ஈமான் எந்த தரத்தில் இருக்கு, எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில உள்ள நம்பிக்கை எவ்வளவுக்கு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, உலகத்தில் ஒரு சின்ன ஒரு அனர்த்தம் வந்துட்டேன்டா மனிதன் எவ்வளவு திட்டம் போடுறான், எவ்வளவு பிளான் பண்றான், எவ்வளவு முயற்சி செய்யறான். இதுக்கு பிறகு இந்த அனர்த்தத்திலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்கலாம் என்றெல்லாம் இன்றைக்கு மனிதன் எவ்வளவு திட்டம் போடுறான். ஒரு நோய் வரக்கூடாதுன்றதுக்கு எவ்வளவு திட்டம் நடக்குது. கண்ணியமானவர்களே, இந்த திட்டம் எல்லாம் பிழை என்று சொல்லல. ஆனா இதை விட பயப்பட வேண்டிய ஒரு முறை, ஒரு விஷயம்தான் எங்கட ஈமான். எங்கட ஈமான பத்தி நாங்க ஒவ்வொருத்தரும் பயப்படணும். என் ஈமான் என்ன தரத்தில் இருக்கின்று ஏன் தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு இடத்துல அல்லாஹ் மிக முக்கியமான ஒரு விடயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். ஆனா அந்த விஷயத்தை சொல்றதுக்கு முன்னால அல்லாஹ் அதை எப்படி சொல்றான் என்று பாருங்க. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று கூப்பிட்டு போட்டு அல்லாஹ் சொல்றான், இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மை. குர்ஆன்ல இந்த வார்த்தை இருக்க கிட்டத்தட்ட 13 இடத்துல இருக்கு. அதை விட கூடுதலான வார்த்தைகள் வித்தியாசமா இன்னும் சில இடங்கள்ல வருது. ஆனா இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ் சொல்றான் ஏண்ட வாக்குறுதி உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தையில எவ்வளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு? அல்லாஹ் ஒன்றல்ல ரெண்டல்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான் ஏண்ட வாக்குறுதி உண்மை என்று சொல்லி போட்டு அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கே உங்களை ஏமாத்தும். அல்லாஹ் என்ன சொல்றான்? உலகத்துடைய வாழ்க்கை இருக்கே உங்களை ஏமாத்தும். இன்னைக்கு ஏமாத்தி கொண்டிருக்கா இல்லையா? நாங்க பயப்பட வேண்டிய எதுக்கோ பயப்படணும், நாங்க இன்னைக்கு எதுக்கோ பயந்து கொண்டு நடுங்கி கொண்டிருக்கோம். வெறுமனே 60 வருஷ வாழ்க்கை, 70 வருஷ வாழ்க்கை, ஒரு 80 வருஷ வாழ்க்கைக்கு என்னெல்லாம் நடக்கும் என்று பயப்படுறோம். ஆனா நிரந்தரமான மறுமையுடைய வாழ்க்கையில நான் வெற்றி அடைவேனா தோல்வி அடைவேனா, இதை மறைச்சு வச்சிருக்கிறது தான் உலகத்துடைய வாழ்க்கை. இதை ஏமாத்துறது தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. அதனால அல்லாஹ் சொல்றான், இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வோட வாக்கு உண்மை. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகத்துடைய வாழ்க்கை உங்களை ஏமாத்தக்கூடாது.
உலகத்தை படைச்சது யாரு? அல்லாஹ். இன்னைக்கு ஒரு கருவியை ஒருத்தர் உருவாக்கிட்டு அந்த கருவியை பத்தி எல்லா டீட்டெயிலும் சொல்றாரு. ஆனா ஒன்னொன்று ஒன்று சொல்றாரு, இவிடத்தை பட்டுன நெவிச்சங்கண்டா உசுருக்கு ஆபத்தண்டா எப்படி இருக்கும்? நாங்க எவ்வளவுக்கு நுணுக்கமா அந்த கருவியை பாவிப்போம். சும்மா சாதாரணமாக இன்றைக்கு கரண்டை பாருங்க. இன்றைக்கு கரண்ட்டுக்கு கிட்ட போறதுக்கு எவ்வளவுக்கு பயப்படுறோம்? ஏன்? கரண்ட் அடிக்கும் என்றதுக்கு பயம். கண்ணியமானவர்களே, இதை விட ஒரு பயங்கரமான ஒன்றுதான் இந்த உலகம். இந்த கரண்டை விடவும் உலகத்தில் இருக்கக்கூடிய அணு உண்டை விடவும் பயங்கரமான ஒன்றுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்கிறது. ஏனென்றா மனிதனை ஏமாற்றி போட்டு. இது அல்லாஹ் சொல்றான், வேற யாரும் சொல்லல, வேற தியரி இல்ல. இன்றைக்கு வந்த தியரி நாளைக்கு மாறிடும், இன்றைக்கு போட்ட திட்டம் நாளைக்கு மாறும், இன்றைக்கு போட்ட பிளான் நாளைக்கு மாறலாம், அல்ல 100 வருஷத்துக்கு பின்னால தியரி மாறலாம். ஆனா அல்லாஹ்வோட வாக்கு ஒரு காலமும் மாறாது. அல்லாஹ் தெளிவா சொல்றான், அதுவும் உறுதியா சொல்றான். இதுல பாவிக்கப்பட்ட வார்த்தைகள் எடுத்துக்கொண்டா உறுதியான வார்த்தை, அரபுல உறுதிக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பாவிச்சு அல்லாஹ் சொல்றான். ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உலகத்துடைய வாழ்க்கை உங்களை ஏமாத்தும். என்னத்தை விட்டு ஏமாத்தும்? ஆகிரத்தை விட்டு ஏமாத்தும். உலகத்தில் இல்ல, ஆகிரத்தை விட்டு ஏமாத்தும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நான் உலகத்துல எப்படி வாழ்றேன்? அல்லாஹ்வோட பயத்தோட வாழ்றேனா? என்ன ஈமானுடைய பயம் இருக்கா? இந்த சஹாபாக்கள்ல உலகம் ஏமாத்தல்ல. சஹாபாக்கள் உலகத்துல பாவிச்சாங்க, ஆனா உலகம் ஏமாத்தல்ல, ஏமாறல்ல. ஆனா அல்லாஹ் சொல்றான், எல்லாரையும் பார்த்து, காபிர் இல்ல முஸ்லிம் எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் சொல்ற, யா அய்யுஹன் நாஸ் என்ற வார்த்தையை தான் அல்லாஹ் பாவிக்கிறான். உலகம் உங்களை ஏமாத்து. ரெண்டாவது ஏமாத்துற பொருள் என்ன தெரியுமா? வலா யகுர்ரன்ன ஃபலா யகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். இன்னொருத்தர் இருக்கார் ஏமாத்துறாள், ஷைத்தான். ஷைத்தானும் உங்களை ஏமாத்துவான், உலகமும் எங்களை ஏமாத்தும், ஷைத்தானும் எங்களை ஏமாத்தும். ரெண்டு ஏமாற்றத்திலிருந்து நாங்க தப்பணும். உதாரணமா யோசிங்க, ஒரு பெரிய ஒரு கடை ஒன்று இருக்கு, உடுப்பு வாங்க போறோம். ஆனா இடையில ஆட்கள் சொல்றாங்க, ஐயா போற சரி கவனமா இருங்க, ஏன் ஏமாத்தி போட்டுருவான். நீங்க உடுப்பு வாங்க போற சரி அந்த கடையில கவனமா இருங்க, ஏமாத்திருவான். நாங்க நிறைய தடவை ஏமாந்தாக்கள். இப்ப நாம அந்த கடைக்கு போகக்குள்ள ஒவ்வொரு கட்டமும் பயந்து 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 தான் எங்களோட செயற்பாடு இருக்கு. கண்ணியமானவர்களே, உலகத்தை படைச்ச அல்லாஹ்வே சொல்றான், உங்களை உலகத்தில் ரெண்டு விஷயம் ஏமாத்துற இடங்கள் இருக்கு. ஒன்று துனியா, ரெண்டாவது ஷைத்தான்.
அதனால தான் இன்றைக்கு எவ்வளோ பெரிய நாலேஜ் உள்ளவர்களும் இன்றைக்கு உலகத்தில் ஏமாந்து தான் நிற்கிறான். இந்த ஏமாத்தத்தில் இந்த தப்புறத்துக்கு நாலேஜ் அறிவை வச்சு தப்ப இயலாது. அதான் அடுத்த முக்கியமான புள்ளி. உலகத்துடைய ஏமாற்றத்தில் இந்த தப்புறத்துக்கு அறிவால தப்ப இயலாது. ஏண்ட அறிவால நடக்காது. யாரு கேளும், யாரும் தப்ப இயலாது. உலகத்தில் அறிவால தப்ப இயலாது. இந்த உலகத்துடைய ஏமாற்றத்தில் இந்த தப்புறத்துக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? ஈமான், யக்கீன், நம்பிக்கை சரியா இருக்கணும். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை சரியா இருக்கணும். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை எவ்வளவுக்கு இருக்கு அவ்வளவுக்கு அவர் தப்புவாரு. எவ்வளவுக்கு அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில பலகீனம் உண்டாகுமோ அவ்வளவுக்கு உலகத்துல ஏமாந்து போவாரு. அவர் நினைப்பாரு, மாஷா அல்லாஹ், நான் ஒரு புத்திசாலி, நான் ஒரு புத்திசாலி என்று அவர் நினைப்பாரு. ஆனா அவர் ஏமாந்து கொண்டே போவார். அவருடைய ஏமாற்றம் அவருக்கே விளங்காம போய்த்திரும். எப்ப விளங்கும் தெரியுமா? சக்கராத்துல மட்டும் விளங்கும். அது வரைக்கும் விளங்காது. அது வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்திக் கொண்டே இருப்போம். இந்த துனியாவும் அதே போல ஷைத்தானும். அதனால கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் உலக வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாங்க எங்களுக்கு அந்த ஒரு டைம் ஒதுக்கி என் ஈமானுடைய பயம் எப்படி இருக்கு, என் ஈமான் என்ன ஹாலாத்துல இருக்கு, என் ஈமான் எவ்வளவு ஹாலாத்துல இருக்கு, என் யக்கீன் என்ன ஹாலாத்துல இருக்கு, என் அமல்கள் என்ன ஹாலாத்துல இருக்கு, இதை பத்தி நாங்க யோசிக்கணும். ஏனென்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்ல சூரத்துல் லுக்மான்ல முன்னால சொல்ற சூரத்துல் ஃபாத்திர்ல அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சூரத்துல் லுக்மான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும். அல்லாஹ் சொல்ல, மனிதர்களே உங்களோட ரப்ப நீங்க பயந்து கொள்ளுங்க. வக்ஷௌ யௌமன், ஒரு நாளை பயந்து கொள்ளுங்க. அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒன்ற உதவியும் செய்ய இயலாது. ஏதாவது கூலி கொடுக்க இயலுமா? கூலி கொடுக்க இயலாது. மறுமை நாள்ல சொந்த தகப்பனால தன்னுடைய மகனுக்கு ஹெல்ப் பண்ண இயலாது. வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி, அல்லது பெத்த புள்ள தகப்பனுக்கு உதவி செய்ய இயலாது என்று சொல்லி போட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்ன வஅதல்லாஹி ஹக். இதெல்லாம் நான் சும்மா சொல்லல, குர்ஆன்ல அல்லாஹ் இதெல்லாம் சும்மா கதையா சொல்றான் இல்ல, ஏண்ட வாக்கு உண்மை, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மை என்று சொல்லி போட்டு திரும்பவும் அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர்.
இவ்விடத்தையும் அதே வார்த்தையை தான் பாவிக்கிறான். உலகம் உங்களை ஏமாத்திரும், கவனமா இருங்க. உலகம் உங்களை ஏமாத்திரும், ஷைத்தான் உங்களை ஏமாத்திருவான், கவனமா இருங்க என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதனால கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டு ஆயத்தையும் கற்பனை பண்ணி பார்ப்போம். இந்த ரெண்டு ஆயத்திலையும் அல்லாஹ் ஏன் இப்ப திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்றான்? கவனமா போங்க, கவனமா இருங்க என்று அல்லாஹ் ஏன் சொல்லணும்? அது உண்மையிலே உலகம் ஏமாத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை, அது உறுதியான விஷயம். ஆனா நாம தான் கவனமா இருக்கணும். அதனால கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதம் கடைசி பகுதி ஆகுது. அதுக்கு பின்னால ஷாபான், அதுக்கு பின்னால ரமலானுடைய மாதம் எங்களை எதிர்நோக்க இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருத்தரும் சென்ற ரமலானில விட்ட தவறுகளை இந்த ரமலான்ல விடக்கூடாது. இந்த ரமலான்ல நாங்க அதிகமான அமல்கள்ல ஈடுபடணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், அதிகமாக ஈமான சம்பாதிக்கணும் என்ற ஒரு நிலப்பாடை இப்ப இருந்தே நாங்க யோசிக்கணும். இப்ப இருந்தே துவா செய்யணும். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், 3 மாதத்துக்கு முன்னாலே ரமலானுடைய அடையிறத்துக்கு துவா செஞ்சாங்கடா எவ்வளவுக்கு நபி அவர்கள் எதிர்பார்த்திருந்திருக்காங்க. சில இமாம்கள் 6 மாசத்துக்கு முன்னாலே துவா செய்வாங்க. 6 மாசத்துக்கு முன்னால். இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன? சும்மா இமாம் ஓதுறார் நாங்க ஆமீன் சொல்லதில்லை. இது அசல் அர்த்தம் என்ன தெரியுமா? ரமலான்ல பூர்த்தியாக உன் அமல் செய்யறதுக்கு உடம்புல உடல்ல வேற தடங்கள் வராம நல்ல ஆரோக்கியத்தை தாயா அல்லான்னு கேட்கிறது அசல். ஏனைய மாதத்தை விட இந்த மாதத்துல கூடுதலான அமல் செய்யணும், அதுக்கு பாக்கியத்தை தான். அதனால கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உலகத்தில் எவ்வளவு காலம் கழிப்போம் என்று தெரியாது, ஆனா எவ்வளவு காலம் கழித்திருக்கிறோம் என்றது எங்களுக்கு தெரியும். இந்த காலத்துல நான் எவ்வளவு அமல்களை ஈமான சம்பாதிச்சிருக்கிறேன், இதுதான் கேள்வியான ஒரு விஷயம். அதனால ஒவ்வொருத்தரும் எங்களோட வாழ்க்கையில இந்த ஈமான இந்த அமல்களை சம்பாதிச்சு இந்த உலகத்துடைய ஏமாற்றத்திலிருந்து தப்பி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களை மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், கேட்ட விஷயங்களை எங்களோட வாழ்க்கையில அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உலகத்துடைய ஏமாற்றத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து.